வணக்கம் நண்பர்களே, நம்ம வருகிற டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமுக்காக வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் தொடர்ந்து. இதில் தற்போது என்னென்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய நிதி ஆணையத்தின் கீழ் இயங்குகிற நிதிக்குழுவை பற்றி பார்க்க போகிறோம். தற்போது 16வது நிதிக்குழு வந்து அமைச்சிருக்காங்க. எப்போ அமைச்சாங்கன்னா 21/11/2022 அமைச்சிருப்பாங்க. இதற்கான தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. எப்போ அறிவிச்சாங்கன்னா 31/12/2023, அதாவது டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வந்து அறிவிச்சிருக்காங்க. இதனுடைய தலைவர் என்ன யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு அரவிந்த் பனகாரியா. அவர் வந்து நித்தி ஆயோக்கோட முன்னாள் தலைவராக இருந்தவர். அவரை வந்து இப்போ தலைவராக அமைச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய நிதி ஆணையத்துக்கு கீழே செயல்படுறதா இந்த நிதிக்குழு. இந்த நிதிக்குழு வந்து 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அமைக்கப்படுது. இந்த இந்திய நிதி ஆணையம் வந்து 1951ஆம் ஆண்டு வந்து அரசியலமைப்பு சட்டம் பகுதி 12 280வது பிரிவின் கீழ் வந்து அமைக்கப்பட்டது. தற்போதைய 16வது நிதிக்குழுவினுடைய உறுப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு அஜய் நாராயணன் ஜா, அடுத்து திருமதி அன்னி ஜார்ஜ் மேத்யூ, டாக்டர் நிரஞ்சன் ரஜதிக்ஷா. இவங்க 3 பேரும் வந்து முழு நேர உறுப்பினர்களா இருக்காங்க. அடுத்து நான்காவது பாத்தீங்கன்னா டாக்டர் சௌமியா காந்தி கோஷ், இவரை மட்டும் வந்து பகுதி நேரமா அறிவிச்சிருக்கிறார். இந்த 16வது நிதிக்குழுவுடைய காலம் எப்பன்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் 1, 2026ல இருந்து 5 ஆண்டுகள் வந்து செயல்பட போகுது. அதாவது மார்ச் 31, 2031 வரை வந்து செயல்பட போகுது. நிதிக்குழுவினுடைய அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கிறதுக்காக வந்து அக்டோபர் 31, 2025க்குள்ள வந்து 16வது நிதிக்குழுவின் பரிந்துரைகளை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது என்ன 15வது நிதிக்குழு வந்து செயல்பட்டு வருது. 15வது நிதிக்குழுவினுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா NK Singh அவர்கள் வந்திருக்காரு. இந்த நிதிக்குழு வந்து மார்ச் 31, 2026 வரை வந்து செயல்படும். அதன் பிறகு 16வது நிதிக்குழுவின் பரிந்துரைகள் வந்து அமல்படுத்தப்படும். ஓகே நண்பர்களே, வருகிற குரூப் 4 எக்ஸாமுக்காக கொஞ்சம் தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நல்லா படிங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.